நீரில் நெய் கலந்து குடித்தால் இத்தனை நன்மைகளா? weight loss பிரியர்கள் நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில வெதுவெதுப்பான தண்ணியில நெய் கலந்து குடிச்சா நிறைய ஆரோக்கிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெய் நமக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுன்னா கூட தனித்துவமான சுவை கொண்டு இருக்கிறதுனால சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவா நம்ம கறிகள் தயாரிப்புல சரி, இனிப்பு செய்யும் போது நெய் வந்து அதிகமா யூஸ் பண்ணுவோம். இது வந்து அதோடைய சுவையை இன்னும் அதிகரிக்கிறது மட்டும் இல்லைங்க, நிறைய health பெனிஃபிட்ஸையும் கொடுக்குது. குறிப்பா நெய்யை சூடான உணவோடு சேர்த்து சாப்பிட்டா அற்புதமான சுவையும் கிடைக்கும். தினமும் காலையில வெது வெதுப்பான தண்ணியில நெய் கலந்து குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா பல அற்புதமான ஆரோக்கிய பலன்கள் கிடைக்கும். என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவா அந்த வெதுவெதுப்பான நெய் தண்ணியில கலந்து குடிக்கும் போது நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் இருக்கறனால சருமத்தை நல்லா பளபளப்பா மாத்தும். இந்த கலவை வந்து முடிய ஸ்ட்ராங்கா அடர்த்தியா வளர வைக்குது. வெதுவெதுப்பான தண்ணியில நம்ம கலந்து குடிக்கும் போது ஸ்கின்னோட கலரும் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி குடல் அழற்சி, குறைந்த செரிமான ஆரோக்கியம் இருக்கவங்களுக்கு, அப்புறம் வந்து வாயு, மலச்சிக்கல், அசிடிட்டி ப்ராப்ளம் வந்து நிவாரணம் கொடுக்கும். குடலை சுத்தப்படுத்துறது மூலமா நச்சுக்களை அகற்றுறதுக்கு உதவுது. கொழுப்புகளையும் இது வந்து குறைக்குது. இதுல இருக்கக்கூடிய ஆரோக்கிய கொழுப்புகள் ஹார்மோன சமநிலையோட வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை குறைக்கும். இது தவிர மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் கொடுக்குது. மூட்டு வீக்கத்தையும் குறைக்குது. மூட்டுகளை நெகிழ்வாகவும் வலுவாகவும் வைக்குது. வெதுவெதுப்பான தண்ணியில நெய் தொடர்ந்து குளிச்சும் போது மூட்டு வலி, மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து நிவாரணம் கொடுக்கும். இது உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. தொற்றுகள் மூலமா மற்றும் நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய வலிமையை உடம்புக்கு கொடுக்குது. வெதுவெதுப்பான தண்ணியில நெய் கலந்து குடிக்கிறதுனால வெப்பம் தணியும். இதனால சளி, இருமல் பிரச்சனைகள் நமக்கு தடுக்கப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.